ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு கல்வி நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ கல்வி நிறுவனம், எஜுகேஷனல் இன்ஸ்டியூட் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஜாப் இருக்கும் அப்படின்னு யோசிக்காதீங்க. படித்தவங்க, படிக்காதவங்க, உங்களுக்கு கல்வி தகுதி இல்லைனாலும் எல்லா கேட்டகரியிலையுமே ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திரா கணேசன் கல்வி நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சியில தான் இருக்குது. ஓகேவா? ஸோ வாண்டட் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன போஸ்டிங் அப்படின்னா இப்போது எல்லா கல்வி நிறுவனத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கேன்டீன் அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்கும். ஸோ இது எல்லாமே ஃபுட் ரிலேட்டட் ஒர்க் தான். ஓகேங்களா? கல் மாஸ்டர், சமையல் மாஸ்டர், நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இந்த லெக்சரர்ஸ் அந்த லெக்சரர்ஸ் அப்படின்னு அவங்க எதுவுமே கேட்கல. ஹெல்பர்ஸ் கேட்டிருக்காங்க, மெஸ் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுட் ரிலேட்டட் ஒர்க்கு தான். ஆனால் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறது ஒரு கல்வி நிறுவனத்தில். ஓகேவா? ஸோ இந்த ஜாப் ஏன் ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். தகுதிக்கு ஏற்ப சம்பளம், அதாவது உங்களுடைய ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. Eight five zero eight six triple eight three zero eight five zero eight six triple eight four five அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அட்ரஸ் எல்லாமே மேலே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டைரக்ட் இன்டர்வியூ கூட போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். அவங்க பர்டிகுலர் டேட் எதுவுமே சொல்லலை. அதே மாதிரி நான் வந்து ரெகுலர் வீடியோஸ் போடுறதுனால நீங்கள் இன்னைக்கு ஜாப் பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே கால் பண்ணிவிட்டு அந்த ஜாபுக்கு நீங்கள் போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் அன்னைக்கே ட்ரை பண்ணுங்கள். நாலு நாள் ஒரு வாரம் கழிச்சுலாம் ட்ரை பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா இது regular job. So next day வேறு யாராவது ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.